ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா இலுப்பக்காய் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் தடவையாக நம்ம சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பட்டன் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரெகுலர்ஸ் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுற சிஸ்டர், ரெகுலராக நம்ம வீடியோ பார்க்குற சிஸ்டர் ரெண்டு பேருக்கு கேட்டிருக்காங்க, இலுப்பக்காய்னா என்ன, அது என்ன, அதை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள், வீடியோ போடுங்க கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக பதிவுங்க. மணப்பாறை சிஸ்டருக்காகவும் சிவபார்வதி சிஸ்டருக்காகவும் போடுறேங்க இந்த வீடியோ. இது இலுப்பக்காய் பற்றி எங்கள் பாட்டி நிறைய சொல்லியிருக்காங்க. நானும் அதை பற்றி உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். இலுப்பக்காய்னா இது தாங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இப்படி தாங்க இருக்கும் இலுப்பக்காய். பாருங்கள், இது பழுத்துச்சுன்னா உள்ள காய் வந்து இது போல் தாங்க வரும். எல்லா காயிலுமே பழம் பழுத்தா இது போல் ஒன்று ஒன்றுத்துலேயும் ரெண்டு ரெண்டு விதை இருக்குங்க. இங்கே பாருங்கள், நான் உங்கள் கையாலே நேரடியாக லைவ்லேயே பிச்சு காட்டுற பாருங்கள். இது தாங்க அதோட கொட்டை. பாருங்கள், எல்லாத்துலேயுமே இருக்கும். பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். இதுதாங்க அந்த கொட்டை.